என் தங்கமே, ஒரு அக்கிரமமான விஷயம் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்றது. அதுவும் உன்னுடைய உடன் பிறந்த உறவோடு சேர்ந்து அதை உனக்கு நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். உன் உடன் பிறந்த உறவு இதை தெரிந்து செய்கிறதா அல்லது தெரியாமல் செய்கிறதா என்ற கேள்வி இப்பொழுது உனக்கு வந்திருக்கிறதல்லவா? சரி, என்னவோ ஒன்று உன் வாழ்க்கையில் பிரச்சனைகளை ஏற்படுத்த நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த விஷயத்தை உடனே நீ என்னவென்று முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த விஷயம் உனக்கு என்னவென்று தெரிந்துவிட்டது என்றால் நிச்சயமாக இந்த கருப்பன் இன்று உன்னோடு பேச வந்ததற்கான முழுமையான அர்த்தத்தை நீ புரிந்து கொள்வாய். அப்பன் உன்னுடைய வாழ்க்கையில் எதை நடத்த இப்பொழுது உன் முன்னால் வந்திருக்கிறேன் என்பதனையும் நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, கருப்பன் எந்த விஷயத்தையும் சர்வசாதாரணமாக எடுத்து ஒருவரிடத்தில் சொல்லிவிடுவதில்லை. உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அக்கிரமம் நடக்கிறது என்றால் அதனை உடனே நான் என்னவென்று உனக்கு சொல்லிவிடத்தானே வேண்டும். ஏனென்றால் இதனால் என் குழந்தையினுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுவதற்கு வழிகள் ஆயிரம் இருக்கின்றது. மிகப்பெரிய துன்பங்கள் உனக்கு ஏற்படுவதற்கு பல வாய்ப்புகள் இருக்கின்றது. அதுவும் நம்மோடு உடன் பிறந்த உறவு, நம்முடைய இரத்தம் ஒன்று இந்த அக்கிரமத்திற்கு உடன் நிற்கிறது என்றால் அதனை உடனடியாக நாம் என்னவென்று தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். அதைத்தான் இன்று உன் கருப்பன் உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இந்த விஷயம் நீ தெரியாமல் இருக்கக்கூடாது. ஏனென்றால் இந்த வாழ்க்கையில் நம்மை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்கள் நமக்கு தெரியாமல் போக போக மேலும் மேலும் பல கஷ்டங்களும் வேதனைகளும் நம்மை ஆட்டி படைத்து கொண்டே இருக்கும். அது மட்டுமல்ல, நமக்கு வருகின்ற துன்பங்கள் எல்லாம் எதனால் வருகிறது என்று உன்னால் உணர முடியாமல் போயிருக்கும். இதையெல்லாம் தெரிந்து புரிந்து நீ நடந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் எதையுமே நாம் சரியான நேரத்தில் பெற்றுக்கொள்ள வேண்டும். இல்லை என்றால் காலம் கடந்த பிறகு அது நமக்கு கிடைப்பதில் எந்த பலனும் இருக்காதல்லவா? என் குழந்தையே, நீ அடையப் போகின்ற சில விஷயங்கள் உனக்கு சில உண்மைகளை நிச்சயமாக எடுத்துச் சொல்ல வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற இந்த அக்கிரமங்களை எல்லாம் என்னவென்று நிச்சயமாக உனக்கு வெளிப்படுத்தி கொடுக்க வேண்டும்.
நாம் நினைத்தது போல எல்லோரும் இங்கு இருப்பார்களா என்று நீ கேட்டாயானால் அது சற்று கடினமான விஷயம்தானே. எல்லோருடைய மனநிலையிலும் இது போன்ற எண்ணங்கள். நீ நினைப்பது போல மற்றவர்களின் மீது அன்பு எல்லாம் இருக்குமா என்று கேட்டால் நிச்சயமாக அது கேள்விக்குறியான விஷயம்தான். சுயநலமான மனிதர்கள் நிறைந்த உலகம். தன்னுடைய சுயநலத்திற்காக யாரையும் எந்த சூழ்நிலையிலும் பழிவாங்கி விடலாம் என்று நினைக்கின்ற ஒரு உலகத்தில்தான் நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் என்பதனை முதலில் மறந்து விடாதே. உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் முதலில் நீ புரிந்து கொள்வதற்கு முன்பாக உன்னை சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்கள் என்ன மனநிலையில் இருக்கிறார்கள் என்பதனை முதலில் நீ தெரிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். எதையும் நடத்தி உன்னுடைய வாழ்க்கையில் எப்பேற்பட்ட சோதனைகளையும் கொடுத்து என்னவாக வேண்டுமானாலும் உன் வாழ்க்கையை மாற்றிவிடலாம் என்று நினைக்கின்ற இந்த மனிதர்கள் உன்னோடு இருக்கும் வரை உனக்கு நல்லதே நடந்தாலும் அது என்னவென்று உனக்கு தெரியாமல் போய்விடும். உன்னை சுற்றி நடக்கின்ற எந்த விஷயங்களை பற்றியும் உனக்கு சரியான புரிதல் கிடைக்காமல் போய்விடும் என்பதனை நீ மறந்து விடாதே. அப்படியானால் உன்னுடைய உடன் பிறந்த உறவு செய்து கொண்டிருக்கின்ற இந்த விஷயம் நிச்சயமாக இன்றே நீ என்னவென்று உணர்ந்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் இந்த வாழ்க்கையை வாழ்வதற்கே அர்த்தமில்லாமல் போய்விடும். இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் உன்னை பதம் பார்த்து விடும். மேலும் மேலும் உனக்கு துன்பங்களை கொடுத்து உன்னை வேதனைப்படுத்தி விடும். என் குழந்தையே, உன்னுடைய இல்லத்தை சுற்றி இருக்கின்ற சில உறவுகள் எப்பொழுதுமே மனதிற்குள் நல்ல எண்ணங்களை கொண்டிருக்கவில்லை. எப்பொழுது ஒருவரை காயப்படுத்தலாம், எப்பொழுது ஒருவருக்கு மன கஷ்டத்தை கொடுக்கலாம் என்று சொல்லியே இவர்கள் எல்லாம் அலைந்து கொண்டிருக்கின்றார்கள். அடுத்தவர்களின் சந்தோஷத்தை கண்டு வருத்தப்படுகின்ற இவர்கள் அடுத்தவர்களின் துன்பத்தில் தன் சந்தோஷத்தை தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். இவர்களை பற்றிய விஷயங்கள் எல்லாம் என் குழந்தையே உனக்கு நன்றாகவே தெரிந்த உண்மை. ஏனென்றால் இவர்களிடம் பல அனுபவங்களை நீ கற்றுக்கொண்டிருக்கின்றாய். இவர்களோடு பழகியதனால் உனக்கு ஏற்பட்ட வேதனைகளை எல்லாம் உன்னால் உறக்கத்திலும் மறக்க முடியாது. இப்படிப்பட்டவர்களோடு நாம் சேர்ந்து நம் வாழ்க்கையை தொலைத்தோமே என்று சொல்லி என் குழந்தை நீ எப்பொழுதுமே மனம் வேதனைப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றாய் அல்லவா?
ஆனால் உனக்கு தெரிந்த விஷயம் உன்னுடைய உடன் பிறந்த உறவுக்கு தெரிந்திருக்கவில்லை. உனக்கு தெரிந்த விஷயத்தை உன்னுடைய உடன் பிறந்த உறவோடு நீ பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று நினைப்பாயானால் நிச்சயமாக என் குழந்தை பலமுறை நீ முயற்சி செய்தும் பலமுறை உன் வீட்டில் இருக்கின்ற அத்தனை பேரிடமும் இவர்களை பற்றி சொல்லியும் யாரும் அதனை பெரிதாக கண்டு கொள்ளவில்லை. யாருமே இதனை பெரிதாக எடுத்து கொள்ளவும் இல்லை. உனக்கு பிடிக்கவில்லை என்றால் அது நமக்கும் பிடிக்க கூடாதா? உனக்கு பிடிக்கவில்லை என்றால் அந்த விஷயத்தை நானும் தனக்கு பிடிக்காததாக மாற்றிவிட முடியுமா என்று சொல்லி அவர்கள் உன்னை பார்த்து தூற்றினார்களே தவிர வேறு எந்த விஷயத்தையும் இவர்கள் பெரிதாக நினைக்கவில்லை. இப்படிப்பட்ட மனநிலையோடு உன் வீட்டில் இருக்கின்ற அத்தனை பேரும் இருந்ததனால் என் குழந்தையினால் இதை பெரிதாக எதையும் செய்ய முடியாமல் போனது. என் பிள்ளையும் இதை அப்படியே விட்டு விட்டார். நாம் பட்டதை சொன்னால் அவர்களுக்கு புரியவில்லை. அவர்கள் பட்டு தெளியட்டும் என்றும் நாம் விடுவதற்கு நமக்கு மனதில்லை. இருந்தாலும் என்ன செய்ய முடியும்? நிச்சயமாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நடக்கின்ற விஷயம் எதனால் என்பதனை தெரிந்து கொண்டால் அவர்கள் உணர்ந்து விடுவார்கள் அல்லவா? நாம் சொன்னதற்கான காரணத்தை அவர்கள் நிச்சயமாக தெரிந்து கொள்வார்கள் அல்லவா என்று சொல்லி அவர்கள் இதனை இப்படியே என்ன வேண்டுமானாலும் செய்துவிட்டு போகட்டும் என்று சொல்லி நீ விட்டு விட்டாய். ஆனால் இன்று அது உனக்கு பாதகமாக வந்து நிற்கின்றது. யார் உன்னை அழிக்க நினைத்தார்களோ அவர்களுக்கு சாதகமாகவும் உனக்கு இது பாதகமாகவும் வந்துவிட்டது. எதனால் இப்படி ஒரு விஷயம் நடந்தது என்று என் குழந்தை நீ யோசித்து முடிக்கும் இன்னமே என்ன நடக்கிறது என்பதனை உன் கருப்பன் உனக்கு தெளிவாக எடுத்துச் சொல்லி விடுகின்றேன். உன்னை தேடி எந்த விஷயங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது என்பதனை உன் கருப்பன் நான் உனக்கு விளக்கமாக எடுத்துச் சொல்லி விடுகின்றேன். என் குழந்தையை, சரியான நேரம் வாய்க்கும் பொழுது அப்பன் உனக்கு சொல்லிய அத்தனை விஷயங்களும் உறுதியாக நடக்க வேண்டும். என் குழந்தையே, உன்னுடைய உடன் பிறந்த உறவானது தான் செய்து கொண்டிருக்கின்ற காரியம் எத்தனை தவறானது என்று தெரியாமல் இதை செய்யவில்லை. அந்த உறவுக்கு உன் மீது ஒரு வன்மம் இருக்கின்றது.
உனக்கு மட்டுமே எல்லாவற்றிலும் முக்கியத்துவம் கிடைப்பதாகவும் உன்னை வீட்டிலிருந்து எப்படியாவது வெளியேற்ற வேண்டும் என்றும் அந்த உறவு அங்கே கங்கணம் கட்டிக்கொண்டுதான் இந்த காரியத்தை எல்லாம் செய்து கொண்டிருக்கின்றது. இந்த கருப்பன் நானும் ஆரம்பத்தில் இதை என்னவென்று பார்க்கும் பொழுது, ஒருவேளை இந்த விஷயங்கள் எல்லாம் உன் உடன் பிறந்த உறவுக்கு தெரியாமல் நடக்கிறதோ, அவர்கள் உன்னை பழிவாங்க அவர்களை பயன்படுத்தி கொள்கிறார்களோ என்றுதான் நானும் நினைத்தேன். ஆனால் அங்கே உன் உடன் பிறந்த உறவு உன்னை பற்றி பேசுகின்ற ஒவ்வொரு வார்த்தைகளிலும் அவர்களுக்கு உன் மீது இருக்கின்ற வன்மம் என்னவென்று தெரிகின்றது. ஒரு துளி அளவேனும் உன்னுடைய வாழ்க்கையின் மீது அவர்களுக்கு அக்கறை இல்லை. ஒரு துளி அளவேனும் இந்த குடும்பத்தின் மீது அவர்களுக்கு அக்கறை இல்லை. ஏதாவது ஒரு விஷயத்தை நடத்திவிட வேண்டும் என்றுதான் நினைக்கின்றார்கள். ஏதாவது ஒன்றை செய்து எல்லோரையும் தலைகுனிய வைக்க வேண்டும் என்று தான் அந்த உடன் பிறந்த உறவு நினைக்கின்றது. இதனால் அவர்களுக்கு என்ன லாபம் என்றுதானே கேட்கின்றாய். என் குழந்தையே, உன்னுடைய உடன் பிறந்த உறவின் மனதில் இருக்கின்ற விஷயம் என்ன தெரியுமா? அவர்கள் யோசிப்பது எல்லாம் என்ன தெரியுமா? அவர்களின் சிந்தனைகள் எல்லாம் ஒன்றே ஒன்றைத்தான் சொல்கிறது. எப்பொழுதும் தன் வீட்டில் தனக்குத்தான் முக்கியத்துவம் கிடைக்க வேண்டும். தான் மட்டும்தான் இங்கு எல்லோருக்கும் முக்கியமானவராக இருக்க வேண்டும். தன்னைத்தான் எல்லோரும் முதன்மையாக நினைக்க வேண்டும். தன்னால் தான் இந்த குடும்பம் நன்றாக இருப்பதாக சொல்ல வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்குள் வந்துவிட்டது. அதனால் உன்னுடைய உடன் பிறந்த உறவு உனக்கு எதிராக இருப்பவர்களை தேடி இந்த அக்கிரமத்தை செய்ய துணிந்து விட்டார்கள். எப்பொழுதும் ஏதாவது ஒரு பிரச்சனையில் உன்னை சிக்க வைத்து கொண்டே இருக்கின்றார்கள். மற்றவர்கள் மத்தியில் உனக்கு அவப்பெயரை தேடி கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். என் நேரமும் உனக்கான விஷயங்களை எல்லாம் எப்பொழுதும் நீ சரியாக புரிந்து கொள்ளும் இந்த நேரம் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் ஒவ்வொன்றாக உனக்கு இவர்கள் சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். என்ன நடந்தது, ஏது நடந்தது என்று சொல்லி என் குழந்தை நீ எப்பொழுதுமே வருந்திக் கொண்டிருக்காதே. உன்னுடைய உடன் பிறந்த உறவு இப்படி செய்வது உனக்கு கஷ்டத்தை கொடுக்கலாம். ஆனால் இவர்களை பற்றி நீ தெரிந்து கொள்வதற்கு உனக்கு கிடைத்த ஒரு வாய்ப்பல்லவா? உன்னுடைய வாழ்க்கையில் இவர்கள் செய்கின்ற மிக பெரிய துரோகம் அல்லவா? உனக்கு பிடிக்காத ஒருவரோடு சேர்ந்து உனக்கு துன்பங்களை இவர்கள் கொடுக்க நினைக்கிறார்கள் என்றால் நிச்சயமாக இதனை உடனடியாக நாம் என்னவென்று தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும்.
இத்தோடு நாம் நின்று விட்டோமானால் இந்த உறவு என்ன செய்கிறது, ஏது செய்கிறது என்பதனை நம்மால் தெரிந்து கொள்ள முடியாமல் போய்விடும். உன்னுடைய உடன் பிறந்த உறவு அவர்களுக்கு உறுதுணையாக நிற்கிறது. உன்னுடைய உடன் பிறந்த உறவு உனக்கும் அவர்களுக்கும் இடையில் ஒரு பிரச்சனை வந்தால் அவர்களுக்குத்தான் துணையாக நிற்பார்கள், உன்னை விட்டு விடுவார்கள். இதுதான் அவர்களினுடைய உண்மையான மனநிலை. இனி என்ன வேண்டும் என்றாலும் என் குழந்தை எதையும் யோசித்து மிகுந்த மன கஷ்டத்திற்கு ஆளாகி விடாதே. உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, உன்னை சுற்றி என்னவாக இந்த வாழ்க்கை மாறுகிறது என்பதனை புரிந்து கொண்டு எப்பொழுதும் என் குழந்தை நீ சந்தோஷமாக இருந்து விட்டால் அது போதும். இனி நடப்பது எல்லாமும் உனக்கு நல்லதாகவே நடக்கட்டும். இவர்கள் செய்கின்ற அக்கிரமங்கள் எல்லாமுமே அவர்களுக்கே திரும்பச் செல்லத்தான் போகின்றது. இவர்கள் உனக்கு கொடுத்த சோதனைகள் எல்லாமுமே மீண்டும் அவர்களைத்தான் தேடிச் செல்ல போகிறது. என்ன நடந்தது, ஏது நடந்தது என்பதை எல்லாம் நீ விட்டுவிட்டு நடக்கக்கூடிய நன்மைகளை நோக்கி உன் வாழ்க்கையை நீ தயார் செய். உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு உண்மைகளையும் நீ என்னவென்று உணர்ந்து கொள்ள தயாராக இரு. கருப்பன் சொன்ன சொல் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற மிக பெரிய பிரச்சனையிலிருந்து உன்னை நிச்சயமாக காப்பாற்றும். உடன் பிறந்தவர்களோ யாராக இருந்தாலும் சரி, நமக்கு நன்மைகளை இவர்கள் செய்வார்கள் என்று நினைத்து அவ்வளவு சுலபமாகவெல்லாம் யாரையும் எடை போட்டு விடாதே. யார் மனதில் என்ன இருக்கின்றது, யார் எப்பேற்பட்ட எண்ணங்களோடு நம்மை தேடி வருகிறார்கள் என்பதனை எல்லாம் நம்மால் அவ்வளவு எளிதில் தெரிந்து கொள்ள முடியாது என்பதனை முதலில் புரிந்து கொள். அதனால் எந்த நிலையானாலும் அத்தனை விஷயங்களையும் உணர்ந்து இந்த வாழ்க்கையில் நீ எல்லாவற்றையும் சரியாக புரிந்து கொள்ள தயாராக இரு. இனி என்றுமே உனக்கு நிச்சயமாக நல்லது நடக்க வேண்டும். கருப்பனுக்கு உன்னை பற்றி நன்றாக தெரியும். அதனால்தான் உன் வாழ்க்கையில் அத்தனை சந்தோஷங்களும் உனக்கு கிடைக்க வேண்டும் என்று நான் விரும்புகின்றேன். நீ நினைத்தது எல்லாவற்றையும் இந்த வாழ்க்கையில் நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று உன் கருப்பன் நான் நினைக்கின்றேன். இந்த சூழ்நிலைகளை எல்லாம் நான் உனக்கு சாதகமாக மாற்றித் தருகின்றேன். இந்த அக்கிரமங்களை அவர்களுக்கே நான் திரும்ப அனுப்புகின்றேன். உனக்கு இவர்கள் செய்ய நினைத்த துரோகங்களுக்கு சரியான பாடத்தை நான் கொடுக்கின்றேன். கலங்காமல் இரு என் தங்கமே. இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.